ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இப்போ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். என்னைய பற்றியான விஷயம் நிறைய சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். யூடியூப்குள்ளே எப்படிலாம் வந்தேன், என்னென்னலாம் நடந்துச்சு, என்னோடய ஃபேமிலியில் என்னென்னலாம் பற்றி அப்போல்லாம் சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு எல்லாமே சொல்லியிருப்பேன். என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உன் வீடியோலாம் எதுக்குமா கேட்கணும், வீடியோ நாட்டுக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க வந்து என் வீடியோவை வந்து பார்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம் தாராளமாக. பிடிச்சி பார்க்குறவங்க மட்டும் இந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னைய பற்றி ஒரு intro கொடுத்துட்றேன் உங்ககிட்ட. என் பேர் என்னதுன்னு எல்லோரும் கேட்டுருக்கீங்க. என் பேர் வந்து Esakki Selvi. என் ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம். எல்லாரும் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி 2 பேபிஸ் இருக்காங்க. ஒரு பையனும் இருக்கான், ஒரு பொண்ணும் இருக்காங்க. எனக்கு ஏஜ் வந்து 25. என் பொண்ணுக்கு வந்து 9 மாதம் ஆகுது. என் பையனுக்கு வந்து 4 வயசு ஆக போகுது. எல்லாரும் கேட்டிருந்தீங்க, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா சிஸ்டர்னு சொல்லிட்டு. நான் லவ் மேரேஜ் தான். மேரேஜ் ஆகி எனக்கு 5 வருஷம் ஆக போகுது. 10th முடிச்சுட்டு ஏமா படிக்கல அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் பாதியில வேலைக்கு போகணும் அந்த மாதிரிலாம் நம்ம மைண்டில் அப்போவே ஆசை வந்துட்டு 11th போய் ஜாயின் பண்ணேன். தஸ்னவி ஸ்கூல் இருக்குல்ல, எல்லாருக்கும் தெரியும் தஸ்னவிஸ்ன்னும் போது. அங்கே போய் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வேலைக்கு போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற 2-3 பேர் ஆசையை காட்டி விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வேலைக்குள்ள அப்படி போனதான். ஆனால் இப்போ நினைக்கிறேன் ஏன் நம்ம படிக்காமல் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் யாருமே அப்படி இருந்துடாதீங்க, எல்லாருமே படிங்க, படிப்பு ரொம்பவே முக்கியம். நான் எப்படி இந்த யூடியூப்குள்ளே வந்தேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சேனல் வச்சுருந்தேங்க, பழைய சேனல் ஒன்று. ஒரு சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சு வீடியோ வந்து இந்த காமெடி வீடியோஸ்லாம் அந்த டைமில் வந்ததில்ல, அந்த மாதிரி வீடியோ வந்து போடுறதுக்காக தான் சேனல் வந்து ஓப்பன் பண்ணேன். ஃபஸ்ட்டு Esakki Selvi அஃபிஷியல்னு ஒரு சேனல் வச்சுருப்பேன். அப்புறம் கொஞ்ச நாள் வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் போடலை. அதுக்கப்புறம் நான் போட்டேன் உடைக்குள்ள, அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை வச்சு போட்டேன். இப்படி மாற்றி மாற்றி வந்து போட்டுக்கிட்டே இருந்தேன் வீடியோ வந்து. அதுக்கப்புறம் வீடியோ பாதி நாள் போடவே மாட்டேன், அதுக்கப்புறம் மறுபடியும் போடுவேன். அப்புறம் நிறைய காப்பிரைடு. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்களை வச்சு அப்படி வச்சு சும்மா என்னமோ ஏன்னா தானே நம்மளுக்கு வர்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ இதையும் போட்டு போட்டு விட்டுட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு லைவ் எல்லாம் போட்டேன். லைவ்ல வந்து சின்ன பிள்ளைங்க கையில செல்லை கொடுத்துட்டு நான் வந்து போயிட்டேன். நீங்க வந்து பேசுங்க, எனக்கு லைவ்ல வந்து பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய சேனல் வச்சிருந்தேன்ல, அதுல வந்து லைவ்ல வந்து அந்த பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டேன். அது வந்து லைவ்ல வந்து சின்ன பிள்ளைங்களை காட்டக்கூடாதாமே, அதான் எனக்கு எதுவுமே தெரியல. நான் அவங்ககிட்ட கொடுத்துட்டு போனோடனே யூடியூப்ல இருந்து எனக்கு வந்து லைவ் வந்து போடுறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லைவ் வந்து போட முடியாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. நானும் எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு பார்த்தேன், இது எப்படி லைவ் போடலாம், வரமாட்டுக்கு, ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க, நீ அவ்வளவுதானா அப்பெல்லாம் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் சரி புதுசா ஒரு சேனல் வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். அந்த சேனல் ஓப்பன் பண்ணி, பழைய சேனல் ஓப்பன் பண்ணி 2 வருஷம் கிட்ட ஆயிட்டு, 2 வருஷம் கூட தான் இருக்கும். அப்புறம் புதுசாக வந்து சேனல் வந்து நம்ம மார்ச் 2 வந்து சேனல் ஓப்பன் பண்ணாங்க. இப்போ நான் சேனல் ஓப்பன் பண்ணி கரெக்டாக 1.5 மாதம் கூட ஆகலை. ஆனால் அதில் வந்து பழைய சேனலை வந்து 1250 சப்ஸ்கிரைபோட அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம போடும், சும்மா இதிலே போட்டுட்டு இருப்போம், அந்த சேனல் தான் க்ளோஸ் ஆயிடுச்சே, சரி இதிலே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இதில் போட ஆரம்பிச்சேன். இதில் கொஞ்சம் நல்லா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் 400 500 அப்படின்ட்டு அப்படியே வர ஆரம்பிச்சு. அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, பரவாயில்ல இதில் போட்டோன்னே இவ்வளவு வருதே அப்படின்னு சொல்லிட்டு. புது சேனல்ல வந்து 2250 சப்ஸ்கிரைப் வந்து இருக்கு. ஆனா 1.5 மாசத்துக்குள்ள இவ்வளவுக்குள்ள ரீச் ஆகுமான்னு சொல்லிட்டு நானே நினைச்சு பார்க்கல. இவ்வளவு சப்ஸ்கிரைப் கிடைப்பாங்க நம்மளுக்கு அப்படிலாம் நினைச்சு பார்க்கல.
ஆனால் ஃபஸ்ட்டு சேனல் வந்து நான் போடும்போதே நான் என்ன நினச்சேன்னா, என்னடா 8 வியூஸ் தான் வருது, 9 வியூஸ் தான் வருது, அப்போ அவ்வளோதானா, பேசாமல் பழைய சேனல்லே வீடியோ போடலாமா அப்போலாம் நினச்சிக்கிட்டே இருந்தேங்க. அப்புறம் நான் வீடியோஸ் வந்து போடுறதுக்காக எனக்கு வீடியோஸே எதுவுமே எப்படி போடணும்னு தெரியல. ஷார்ட்ஸ் போடுவேன், அதில் எப்படி நல்லா எடிட் பண்ணி நான் போட தெரியும். ஆனால் வீடியோஸ் வந்து எப்படி போடணும் அந்த மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் சரி லைவ் போட்டால் அதிகமாக சப்ஸ்கிரைப் வந்து கிடைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்புறம் நான் லைவ் வந்து நிறைய பேர் அப்படியே போட்டுகிட்டே இருப்பாங்களா, அதை வந்து நான் பார்ப்பேன், யார் யார் எப்படி எப்படி போடுறாங்க, அதில் எப்படி பேசணும் அப்பெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் வந்து இந்த சேனல் வந்து லைவ் போட ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் லைவ் போட தெரியல. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, இசனியா சிஸ்டர்னு சொல்லிட்டு, அவங்க தான் சும்மா எதிர்த்து அவங்ககிட்ட போய் பேசினேன். அப்புறம் அவங்க நல்லா பேசுனாங்க என்கிட்ட. பேசிட்டு அப்புறம் அவங்க தான் வந்து எனக்கு ஒன்று ஒன்றா சொல்லி தந்தாங்க. அவங்க சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அதனால அவங்க வந்து எனக்கு வந்து ஒன்று ஒன்றா சொல்லி தந்தாங்க, இப்படி தான் போடணும், இப்படி தான் போடணும் அப்படின்லாம் சொல்லி தந்தாங்க. பிறகு எனக்கு அப்பவும் சரியா தெரியல. சரி என்னடா இப்படி போடணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சிஸ்டர் உங்க நம்பர் தாங்க சிஸ்டர், எனக்கு சரியா தெரிய மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்புறம் அவங்க நம்பர் வந்து யூடியூப்ல கொடுத்தாங்க. அது யூடியூப்ல நம்பர் வந்து அவங்க நம்பர் கொடுக்குறாங்க, எனக்கு வந்து டிலேட் ஆயிடுது. நம்ம யூடியூப்ல வந்து நம்பர் கொடுக்க முடியாது போல. அவங்க நம்பர் எனக்கு அனுப்புறாங்க, அது யூடியூப்காரங்க வந்து டிலேட் பண்ணிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்ஸ்டாகிராம்ல நம்பர் தார சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஸ்டாகிராம் வந்து என்கிட்ட கிடையாது. ஏன்னா எல்லாரும் கேட்க இன்ஸ்டாகிராம் இருக்கா, இன்ஸ்டாகிராம் இருக்கா. இன்ஸ்டாகிராமே என்கிட்ட கிடையாதுங்க. ஒன்லி யூடியூப் மட்டும் தான். யூடியூப்பே நான் வந்து பண்றதே பெரிய விஷயம், எங்க வீட்டை சப்போர்ட் பண்ண விட்டதே வந்து. அப்புறம் என் மாப்பிள்ளைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் வந்து அவங்களுக்கு இருக்கு. அப்புறம் அவங்ககிட்ட சொல்லி ஒரு பொண்ணு நம்பர் வேணும் எனக்கு, கொஞ்சம் வாங்கித்தா, அவங்க சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து கேட்டு அப்புறம் அவங்க தான் வந்து அப்புறம் அந்த சிஸ்டரோட நம்பரெல்லாம் வாங்கி தந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் சொல்லி தந்தாங்க, இப்படி தான் போடணும் சிஸ்டர், இப்படி தான் போடக்கூடாது அப்படிலாம் சொல்லி தந்தாங்க. அதில் வேற பேட் கமெண்ட்ஸ் நிறைய வரும் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் எனக்கு அது கோவம் வரும் பார்த்துட்டு, அவங்க பார்த்துட்டு நம்ம ஏசணுன்ற மாதிரி தான் கோவம் வரும். எல்லாரும் நீங்கள் கண்டுக்காதீங்க விட்டுருங்கன்றாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அப்படிலாம் கிடையாது, நம்மளை பற்றி இன்னொருத்தன் பேசும்போது நம்மளுக்கு கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் ஏசமா. அடுத்த நேரம் நம்ம லைவுக்குள்ளே போய் பார்க்கும்போது என்னடா அந்த பிள்ளை ஏசி இருக்கு அப்படிலாம் நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அது வேற கொஞ்சம் ஒரு மாதிரியே இருந்தது. அப்புறம் என் மாப்பிள்ளை சொல்லிச்சு, வீடியோ வந்து நீ போடு, ஆனால் வந்து இந்த லைவ் வேண்டாம், ஃபர்ஸ்ட் வீடியோவே போட வேண்டாம் அப்படின்ன மாதிரி சொல்லிச்சு. இல்லை இல்லை ப்ளீஸ் எனக்கு நான் வீடியோ போடுறேன், ஆனால் டான்ஸ்லாம் எனக்கு வந்து ஆட தெரியாதுங்க. அது வந்து நான் உண்மையை சொல்லிடுறேன், டான்ஸ் வந்து எனக்கு ஆட தெரியாது, மற்றபடி இந்த மாதிரி நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டேன். அவங்க சரி அப்படி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த லைவ் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் ப்ளீஸ் ப்ளீஸ் லைவ் மட்டும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலாம் லைவ்லாம் போட்டேன். அப்புறம் அவங்க லைவ் போட்டுட்டு இருப்பாங்க. நான் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே தான் லைவ் வந்து போடுவேன். அப்புறம் அவங்க வந்து அங்கேருந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்கெல்லாம் சொல்லிடுவாங்களா, பிள்ளைங்க சொன்னோன்னே லைவ் கட் பண்ணி வச்சுட்டு பாதியில ஓடிடுவேன். ஐயோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எதிர்ச்சியா ஒரு நாள் அப்புறம் அவங்க பார்த்துருப்பாங்க போல, என்ன லைவ்லாம் போடுற போல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எதுவும் சொல்லலை, சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபுல் சப்போர்ட்டுங்க. நம்ம லைவ் போடும்போதே நிறைய பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்குனே வந்து பரதேசிகள் வந்து வரும் போல. ஏன்னா இவங்க வந்து இப்படிதான் ஏசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்னைய பேசுறானுங்க. பேசிட்டு நம்ம அடுத்த லைவுக்குள்ள வந்து இப்படி பார்த்துட்டே இருப்போம்ல, அப்ப போனா அதே நாய்க தான் அடுத்த லைவ்லயும் போய் அந்த பிள்ளைங்களை வந்து இப்படி பேசுது. அப்ப பாத்துக்கிட்டேன், அப்ப இவங்களுக்கு வந்து இதுதான் வேலை போல. அப்ப இவங்க பேசுறத வந்து காதுல வாங்கிட்டா நம்மளால வந்து போக முடியாது அடுத்த லெவலுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எங்க வீட்டுல என்ன அது வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு அதுல 100 பேர் நல்லா நம்மகிட்ட வந்து தங்கச்சி தங்கச்சின்னு பேசுறாங்க. ஆனா அது அவங்களுக்கு வந்து கண்ணிலே படாது. அந்த ஒரு 2 ஆள் வந்து பேசுவாங்க பாத்தீங்களா, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க பாத்தீங்களா, அதை வந்து எடுத்து வச்சுட்டு நீ என்ன இப்படி பேசுறா, எனக்கு பிடிக்கல வைக்கல அந்த மாதிரிலாம் சொல்றாங்கங்க. அந்த மாதிரி எதுக்கு பாக்குறாங்க? நம்மளே வந்து அதை வந்து டைம் மட்டும் கொடுத்துட்டு போயிடுறோம். அப்ப ஏன் அதை வந்து அவங்க உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்றாங்கன்னு தெரியலைங்க. வீட்டுல உள்ள ஆளுக்க வந்து இவன் என்ன லைவ்ல வந்து இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிப்பாங்க போல. அப்போ என் மாப்பிள்ளை வந்து சப்போர்ட் பண்ணியது எனக்கு அதுவே போதும். வேற அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க அப்பெல்லாம் வந்து நம்ம கண்டுக்கிட்டோம்னா நம்ம வந்து அப்படியே தான் டவுன் ஆயிடுவோம். அதனால என் மாப்பிள்ளை சப்போர்ட் எனக்கு ஃபுல்லா இருக்கு, எனக்கு அதுவே போதும், பெரிய விஷயம். எனக்கு இவ்வளவுக்குள்ள அவங்க விட்டதே எனக்கு பெரிய விஷயம். எனக்கு மேரேஜுக்கு முன்னாடி கூட நம்ம இந்த டிக்டாக்லாம் வந்துச்சுல்ல, அந்த புதுசுல வந்து நீ வந்து அவங்க வந்து அந்த டிக்டாக்லாம் பண்ணக்கூடாது நீனு அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் நம்ம அப்ப மேரேஜ் எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அப்படிதானே அப்ப சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் ஆனா அந்த மாதிரி எதுவும் சொல்லல. அப்புறம் இப்ப வீடியோ போடுறதுனால இப்போதைக்கு இப்போ வந்து எதுவுமே இல்லை. என் மாப்பிள்ளை வந்து ஃபுல் சப்போர்ட்டுங்க எனக்கு, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். நான் வீடியோ போடுறது என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் எனக்கு இருக்கிறதாங்க பெரிய விஷயம். அந்த ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணனாலதான் எல்லார் வாயுமே என்னால அடைக்க முடியும். என் மாப்பிள்ளையும் அவங்க பேச்ச கேட்டுட்டு நீ போடக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆனா என் மாப்பிள்ளைக்கு என் மேல நம்பிக்கை இருக்குங்க, எனக்கு அது போதும். என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு நம்ம அதை வந்து கவலைப்படக்கூடாது. நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மாப்பிள்ளைக்கு தெரியும். அதனால எனக்கு மத்தவங்க பேசுறதை வந்து காதுலயே எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா நம்ம கஷ்டப்படுற நேரமும் சரி, நம்ம சந்தோஷப்படுற நேரமும் சரி, நம்ம கூட யார் இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம வந்து பாத்துக்கணும். அப்புறம் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு மைண்டை போட்டு குழப்பிட்டு இருந்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், அப்புறம் அதுக்குள்ளேயே தான் நம்ம இருக்கணும். அதுலதான் ஜமுனாவும் ஒரு ஆளு. ஜமுனாவும் காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கு. அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் நம்மளும் ஃப்ரெண்ட் ஆகணும்னு, ஐயோ பரவாயில்ல காலேஜ் படிக்கிற பிள்ளை நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து நம்ம வீடியோஸ் வந்து அவ்வளவு பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. அக்கா அக்கான்னு நல்லா உரிமையா பேசும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நேத்து கூட லைவ்ல வந்து பேட் கமெண்ட் ஒரு பைத்தியம் வந்து பண்ணிச்சு, மணி மணின்ட்டு அம்மாவோட ஐடியில இருந்து பண்ணா. உடனே நான் அவங்ககிட்ட வந்து நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னால சிஸ்டர் இந்த மாதிரி பேசிட்டான் அப்படின்னு, நான் வந்து வரல, நீங்க கவலைப்படாதீங்க சிஸ்டர், நாளைக்கு லைவ் போடுங்க சிஸ்டர், நம்ம பாத்துக்கலாம் அப்படிலாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அந்த பிள்ளை இப்படிலாம் பேசும்போது நம்மளுக்கு இப்படிலாம் யாராவது ஒரு ஆள் டக்குன்னு பேசிட்டாலே நம்மளுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி நம்ம ஏரியால பக்கத்துல இருக்கிறவங்க பூரா எனக்கு சப்போர்ட் தாங்க. எங்க பக்கத்துல சுதாக்கா, அதுக்கப்புறம் தீபா, அவங்கெல்லாம் பக்கத்துல நம்ம பக்கத்துல தான் எல்லாருமே இருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிங், எப்பவுமே சப்போர்ட் தான். நம்ம பாப்பாவை பாத்துக்கிறதுனாலும் சரி, எங்க சொந்தக்காரங்க யார் பேசலாலும் பேசலாம், எதுவுமே எல்லாமே நான் அவங்ககிட்ட வந்து எல்லா விஷயமே ஷேர் பண்ணுவேன். அவங்க தான் சரி விடு விடு நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம் அப்படிலாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பக்கத்துல ஒரு 4-5 நல்ல ஒரு சொந்தங்களை சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயங்க. நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு ஏதாவது ஒண்ணு ஆகிட்டுனா கூட டக்குன்னு பக்கத்துல இருந்து ஓடி வர்றது யாரு, அவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. அதனால பக்கத்துல இருக்கிற நம்ம 4 பேர்கிட்ட நல்லா நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பிடிச்சு வைக்கிறது தான் பெரிய விஷயமே. அதுல எனக்கு எனக்கு ரொம்ப பெஸ்ட்டானது வந்து இப்போ வந்து சுதா அக்கான்ட்டு ஒரு அக்கா தான். அதை வந்து நான் வீடியோலோட உங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். எங்கள் வீட்டில் நான் எங்கேயுமே போனதே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் என் மாப்பிள்ளையை கூட்டு போக சொன்னா, நான் ஒரு நாள் தான் லீவு, என்னைய ஃப்ரீயாக விட்டுருமா அப்படின்ட்டு சொல்லிடும். சரின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறது. எங்கே போனாலும் கண்காட்சி பொருட்காட்சி போட்டிருக்காங்களா, ராட்டினம் போட்டிருக்காங்களா, அல்லது இந்த பொங்கல் அந்த மாதிரி டைமில் பீச்சுக்கு போனாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, குற்றாலம் அந்த மாதிரி போனாலும் சரி, எல்லாமே அவங்க ஏரியாவில் இருக்கிற ஆள்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்களோட தான் போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோங்க. நாங்கள் எங்கே போனாலுமே டக்குன்னு இப்போ நான் எங்கேயாவது போகணுமா, ஒரு கடற்கரைக்கு போகணுமா, ஒரு பீச்சுக்கு போகணுமா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும், எங்கே போனாலுமே அவங்களோட தான் போகிறது. அவங்கள எல்லாத்தையும் ஆசையை காட்டி விட்டுருவேன். வாங்க இன்னைக்கு நம்ம அங்கே போவோம், பீச்சுக்கு போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம்னு எல்லார்ட்டையும் ஆசையை காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் இழுத்துட்டு போயிடுறது என் கூட சேர்த்து. நான் அந்த அக்காவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவங்க வந்து அதை வந்து அவங்க இதில் ஸ்டேட்டஸ்லலாம் வச்சுருப்பாங்க போல, இப்படிலாம் பேசியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம அவங்கள பற்றி மறுபடியும் மறுபடியும் எதுக்கு பேசுகிறேன்னா, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சால தான் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் பேசுவோம். நம்ம மைண்டில் என்ன இருக்கோ அதை தான் பேசுவோம். அவங்க கூடயும் கூட நான் ஒன்று ரெண்டு வீடியோலாம் பண்ணியிருப்பேன். அது பழைய சேனலில் போட்டிருப்பேன். ஃபுல் சப்போர்ட் வந்து அந்த அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதுனாலுமே நான் வந்து சொல்கிறது, அவங்க எதுனாலும் நான் என்கிட்ட வந்து சொல்கிறது. அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் இந்த ஏரியாவில். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருந்தா தீபான்னு சொல்லிட்டு, இப்போ அவள் கல்யாணம் முடிச்சு அவள் அங்கே பக்கத்தில் தெருவு, அது ஒரு ஏழாவது தெருவு, நான் ஒரு ரெண்டாவது தெரு, அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் அவள் அங்கிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் அவளோட அக்கா தான் வந்து இவங்க. இவங்க நல்லா நம்மளுக்கு அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க அவங்க போனதுக்கு அப்புறவு. மற்றபடி எல்லாமே அவங்க சொந்தக்காரங்க தான். இன்னும் நம்ம கிட்ட எல்லாரும் நல்லா பேசுகிறாங்களா, அதுவே நம்மளுக்கு போதுங்க. பக்கத்தில் 4 பேர் நல்லா பேசினாலும் அதுவுமே போதும். நான் இருக்கிறது இப்போ வந்து வாடகை வீடு தான். அதனால அவங்க டக்குன்னு நம்ம வந்து காலி பண்ணுன்னு சொன்னோன்னா நம்ம காலி பண்ணி தான் போகணும். அப்போ வந்து இந்த சொந்தங்களெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். நம்ம சொந்த வீடா சொல்லுங்க. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து நான் வந்து 5 வருஷம் ஆகுது. நான் இருக்கிறது வாடகை வீடு தான். நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறனால நம்மளுக்குமே நிறைய ரூல்ஸ் எல்லாமே போடுறாங்க. நம்ம எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்மளும் இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா எதுக்காக நம்ம இருக்கோம்னா, நம்ம பக்கத்தில் 4-5 சொந்தங்களை வந்து சேர்த்துருக்கிறதே நம்ம பெரிய விஷயம். அவங்களெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லாமல் தான் நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம். இல்லாட்டனா நம்ம பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு வீடு கீடு அந்த மாதிரி இருந்து கிடச்சா கூட நம்ம போய் இருந்துக்கிடுவோம். ஏன்னா எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக வந்து பூரா சொந்த வீட்டுக்காரங்க தான். அதில் இருக்கிறதே ஒரு 4 வீடு 3 வீடு தான் என்னமோ வாடகை வீடு, மீதி எல்லாமே சொந்த வீட்டுக்காரங்க தான் இருக்காங்க. இப்போதைக்கு எனக்கு சொல்லிக்க அளவுக்கு சொந்தங்கள்லாம் இல்லைங்க. எல்லாருமே இருந்தாங்க. எனக்கு நிறைய சொந்தங்கள் எல்லாமே இருந்தாங்க. அக்கா தங்கச்சி கிங்கச்சி எல்லாருமே நிறைய ஒரு ஃபேமிலி, ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இருந்த இது வந்து இப்போ வந்து எல்லாமே இப்படி பிரிஞ்ச மாதிரி எல்லாருமே பிரிஞ்சாச்சு. ஆனால் இப்போ வந்து என் வீடியோஸ் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க நான் நினைக்கிறேன். அவங்ககிட்ட நல்லா பேசினாலுமே நம்மளை இப்படிலாம் பேசிட்டாங்களே அப்படிலாம் சொல்லிட்டு மனசுக்குள்ள கவலையாக இருக்கும். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இவா தலையும் தெரியாமல் வாலும் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறைய இருக்குங்க. எனக்குள்ள வந்து நிறைய ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. வேறு யாரையும் பற்றி சொல்ல, எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சில சம்பவங்களை பற்றி தான் சொல்கிறேன். அதை வந்து அவங்க பார்க்குற அவங்களுக்கே தெரியும் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் என் பக்கத்தில் இருக்கிற நம்ம சுதாக்கா அவங்க கிட்ட தான் நான் வந்து சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் எங்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவேன். அதெல்லாம் நீ எதுவுமே நினச்சிக்கிடாத, நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம் அப்படிலாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படிலாம் நம்ம கூட பிறந்தவங்க கூட அப்படி வந்து நம்மளை வந்து சொல்ல மாட்டாங்க, அடுத்தவங்க வந்து அப்படி சொல்லும் போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்களுக்காக என்னனாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளை வந்து ஒரு இதில் இருக்கான்னா நம்மளை தூக்கி விட்டவங்களையும் வந்து நம்ம மறக்கக்கூடாது, நம்மளை விட்டுட்டு நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போனவங்களையும் மறக்கக்கூடாது. அது மட்டும் என் மைண்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. யார் எப்படிலாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதுக்கு அவங்களா தான் மொதல் ஆளாக இருப்பாங்க. சரி சரி, நம்மளை வச்சு அவங்க சந்தோஷப்படுறாங்கன்னா யாருனாலும் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் என்னங்க, அப்படிதானே? வீடியோலாம் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க, அப்படி எப்படி எடிட் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்டாங்க. வீடியோ வந்து நான் எனக்கு வந்து வீடியோ வந்து எடுக்கிறது வந்து இந்த ஷாலினி பூனை அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பிள்ளைங்க, எந்த பிள்ளைங்கிட்ட நம்ம செல்லை கொடுத்தனாலும் போதும் அழகாக வீடியோ எடுத்து தந்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஸ்டாண்டு கிண்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு நான் எதுவுமே வாங்கலை, இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களே வீடியோ வந்து எனக்கு எல்லாமே எடுத்து தந்துடுவாங்க. அப்புறம் நான் வந்து எப்படி வீடியோ எடுப்பேன்னா ஒரு நாளைக்கு வந்து 10 வீடியோ எடுத்துருவேங்க. அதாவது சனிக்கிழமை தான் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து லீவு கிடைக்கும். ஏன்னா எனக்கு வந்து 2 பிள்ளைங்க இருக்காங்களா அப்படின்னும் போது நம்மளால பார்த்துட்டு இந்த பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்க முடியாது. அப்போது சனிக்கிழமை ஒரு நாள், சனி ஞாயிறு 2 நாள் லீவ் வருதா, அந்த சனிக்கிழமை வந்து 10 வீடியோ வந்து எடுத்துருவேங்க. எடுத்துட்டு இந்த பிள்ளைங்களை வச்சு எடுத்துட்டு, ஏன்னா ஒரு ஆள் வந்து பாப்பாவை பார்க்க வைக்க இருக்க ஒன்று நான் வந்து வீடியோ எடுக்க அப்படின்ற மாதிரி சரியாயிடும். அதுக்கப்புறம் அது ரெண்டு ரெண்டாக எடிட் பண்ணி எடிட் பண்ணி மறுபடியும் அப்லோட் பண்ணுறது. நிறைய பேர் கேட்கீங்க ஷாலினி அந்த இதெல்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களாம் யாரும் இல்லை, நான் என் மாப்பிள்ளையோட அக்கா பசங்க, கூட பிறந்த அக்கா பசங்க தான் அவங்க வந்து எல்லாம் நம்ம கூட தான் இருப்பாங்க அவங்களும். இப்போது இனிமேல் ஷாலினி வந்து அவங்க ஊருக்கு போய் விட போகிறேன்ட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. 10 நாள் ஆகும், 15 நாள்கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அவருக்கு போயிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஷாலினிட்டு சொன்ன, ஷாலினி நீ போகாத, அவங்க வேணா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லத்த எங்கள் அம்மா தானே சொல்லுது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. சரி பார்த்துக்கலாம், அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு டைம் பாஸாக தான் இறங்குனது. ஆனால் இப்போ வந்து சரி கொஞ்சம் சீரியஸாக நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெரிய லெவலுக்குலாம் போகணும் ஆசை கிடையாது. ஒரு சின்ன சேனலாக இருந்தாலும் நம்ம மானிட்டேஷன்லாம் வாங்கிட்டு ஒரு சின்ன சேனலாக இருக்கணும், அந்த மாதிரியோட இருந்தாலே எனக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவில் வந்து இங்கே நிறைய பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, அது நிறைய பேருக்கு தெரியும். இன்னுமே எனக்கு யூடியூப் சேனலை பற்றி சரியாக தெரியாதுங்க. உங்களுக்கு யாருக்கும் அந்த யூடியூப் சேனலை பற்றி இன்னும் நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னேன்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க உறவுகள். சின்ன சின்ன சேனல் வச்சிருக்கவங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரிய சேனல் வச்சிருக்கவங்க எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம அவங்ககிட்ட கேட்டதும் கிடையாது, நம்ம பேசுனதும் கிடையாது. சேனல் இன்னுமே மானிட்டேஷன் ஆகலை, எனக்கு யூடியூப்ல இருந்து இன்னும் சேலரி வரல. எல்லாரும் கேட்குறாங்க மானிட்டேஷன் ஆகிட்டு சேலரி வந்துட்டான்னு சொல்லிட்டு, இன்னுமே எனக்கு வரலைங்க. நான் தான் எக்ஸ்ட்ரா 19 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி தினமும் அந்த லைவ் வந்து போடுறது வந்து 8 மணிக்கு இல்லைருந்து 9 மணிக்கு. ஏன்னா எனக்கு வந்து 1 GBன்னு ஒன்று டக்குன்னு காலியாயிரும், அதனால ஈஸியாக போட்டுடலாங்க. ஆனால் 1000 சப்ஸ்கிரைப் கூட டக்கு டக்குன்னு எடுத்துட்டேன். ஆனால் மானிட்டேஷன் வாங்குறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து ஒரு 1200 என்னமோ இருக்குது, அது 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும்னு சொல்கிறாங்க. சரி பார்ப்போம், தொடர்ந்து போடும், போட்டு வருதான்னு பார்க்கலாம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணாலே போதும், எனக்கு மானிட்டேஷன் சீக்கிரம் கிடச்சிரும். சீக்கிரமாக மானிட்டேஷன் ஆகணும், அதுவே எனக்கு மானிட்டேஷன் ஆகினாலே பெரிய சந்தோஷம். அவ்வளோதான் நினைக்கிறேன். நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த இதில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இருந்துச்சு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் ஒன்றுங்க, ஆனால் இந்த யூடியூப் சேனல் வந்ததுனால இப்போ நிறைய சொந்தங்கள் கிடச்சதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அப்புறம் நிறைய அண்ணன் மாதிரி தங்கச்சி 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 சாப்பிட்டியா தங்கச்சி என்ன பண்ணுற அடுத்த ஜென்மத்தில் உனக்கு தங்கச்சா பிறக்கணும், உனக்கு அண்ணனா பிறக்கணும் அப்படிலாம் பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்பெல்லாம் நம்மகிட்ட, ஏன்னா இப்போ வந்து நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டனால இப்போ எங்கள் வீட்டில் பேசுனாங்க, எல்லாருமே பேசுனாங்க. ஆரம்பத்தில் எல்லாருமே பேசுனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் பைசா பிரச்சனை அந்த மாதிரிலாம் வந்துச்சு. இப்போ எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க, டோட்டலாக என்னை விட்டு போயாச்சு. இப்போ நாங்கள் இருக்கிறது நானும் என் ஹஸ்பண்ட் எங்கள் அம்மா பக்கத்தில் இருக்காங்க. அவ்வளோ பேர் தான் நாங்கள் இப்போ இருக்கிறது. அதனால மற்றவங்க யாரும் என்ன பேசினாலுமே பேசிட்டு போட்டும். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நிறைய பேர் என்னை தங்கச்சி அக்கா அப்படிலாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படிலாம் பேசுறது. அவங்களெல்லாம் பேசுற மாதிரிலாம் கேட்டு ரொம்ப நாளாகுது. அதனால அப்படிலாம் பேசுறது வந்து ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குங்க. நான் எனக்கு வந்து ஃபுல்லாக சொல்லி தந்தது இசன்யா சிஸ்டர். அவங்க வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக சொல்லி தந்தது. அதுக்கப்புறம் ஜம்முன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ ஒரு சிஸ்டர் கிடச்சிருக்காங்க. என் கூட பிறந்த சிஸ்டர் கூட எனக்கு அப்படி இருந்தது கிடையாது. எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டு. என்னக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, வைக்காதீங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் சப்போர்ட். அந்த மாதிரிலாம் இந்த இதில் யாருங்க இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுப்பா சொல்லுங்க. இந்த யூடியூப் வந்ததுனால தான் இத்தனை சொந்தங்கள் வந்து எனக்கு கிடச்சிச்சு. எனக்கு அதுவே பெரிய, எனக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லா பேசினாலே நானும் அதுக்கு அடிக்ட் ஆயிடுவேன். அந்த மாதிரி தான் என்னோட கேரக்டர் வந்து. அப்போது நான் உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கூட பேசுகிறவங்களுக்கு என்னைய பற்றி எப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுங்க. பேட் கமெண்ட் பண்ணுறவன் பண்ணிட்டு போட்டு, நம்மளை பற்றி பேசுகிறவன் பேசிட்டு போட்டு, நம்ம சொந்தக்காரங்களானாலும் சரி யாராலும் சரி நம்மளை பற்றி பேசுறதுக்குன்னு தான் இருப்பாங்க. யாருனாலும் பேசினா பேசிட்டு போட்டு, அதெல்லாம் நம்ம காதுலேயே வாங்கக்கூடாது. தொடர்ந்து என் வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. நீங்கள் சப்போர்ட் பண்ணாலே எனக்கு தோல்வியை வெற்றிக்கு முதல் படி எதுக்கு சும்மாவா சொன்னாங்க. சரி, நம்மளை பற்றி பேசுகிறவன் எல்லாருமே பேசட்டும், அதெல்லாம் நம்ம காதுலேயே வாங்கக்கூடாது. நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணாலே எனக்கு அதுவே போதும். இவ்வளோ நேரம் என் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், இப்படி நம்ம ஒரு தங்கச்சி சேனல் இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லுங்கள். அது இல்லாமல் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பரவாயில்ல, இப்போ நம்மளுக்கெல்லாம் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ணன்மார்களே, தம்பிமார்களே. நேற்று ஒரு தம்பி பேசினா எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த பையனும் காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படி சொன்னால். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஒரு நல்லா பேசுகிற உறவுகள் இருந்தாலே போதும், வேறு அடுத்தவங்களாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன நினச்சிக்கிங்களோ, என்ன சொல்லணும்னு நினச்சிக்கிங்களோ சொல்லுங்கள். மீதி அடுத்த ஏதாவது ஒரு வீடியோவில் நம்ம அந்த மாதிரி ஏதாவது போட முடிஞ்சால் பார்த்தா நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் போடுறேன். எல்லாருக்கும் பாய்ங்க, டாட்டா.